உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு 16 வயது சிறுவன் சீர்திருத்த பள்ளிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவனுடைய வாழ்க்கை என்னவா மாறுச்சு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். chennai யில் இருக்கக்கூடிய porur, poonamallee இது மாதிரியான பகுதிகளில் சில நாட்களாகவே வந்து நகை, பணம் இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து திருடு போகுது அப்படின்னு சொல்லி police ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் வருது. இதை தொடர்ந்து ஜூன் 16ஆம் தேதி ஆலப்பாக்கம் அப்படிங்கிற பகுதியில் கிட்டத்தட்ட 42 சவரன் தங்க நகைகளும் அதோடு சேர்ந்து இன்னும் ஒரு சில வெள்ளி பொருட்களும் ஒட்டுமொத்தமாக இந்த நகைகளோட மதிப்பெல்லாம் சேர்த்து 25 லட்சம் ரூபாயான மதிப்புள்ள பொருள்கள் வந்து காணாம போச்சு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வந்து police ஸ்டேஷனுக்கு வருது. ஜூன் 16ஆம் தேதி இந்த சம்பவம் வந்து நடக்குது ஆலப்பாக்கத்தில். இந்த கம்ப்ளைண்ட்டை police ஸ்டேஷன்ல எடுத்துக்கிறாங்க. எடுத்ததுக்கு அப்புறமா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் செக் பண்ணப்போ அங்க இருக்கக்கூடிய அந்த வழியில போன ஒரு ஆட்டோல வந்த ஒரு நபர் தான் இதற்கு காரணமா இருக்குமோ அப்படின்னு வந்து police சந்தேகப்படுறாங்க. சந்தேகப்பட்டு அதன் மூலமாக அந்த சந்தேகத்தின் பெயர்ல autorajesh அப்படிங்கிற ஒரு 24 வயது ஆளை வந்து arrest பண்றாங்க. arrest பண்ணி அவரை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் போலீஸ்க்கு தெரிய வருது. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 24 வயசு தான் அந்த பையனுக்கு ஆகுது. ஆனா 36 வழக்குகள் இது வரைக்கும் அந்த பையன் மேல பெண்டிங்ல, நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளாக அந்த பையன் மேல கேஸ் இருக்கு. அந்த பையன் யாரு அப்படின்னா poonamallee யில இருக்கக்கூடிய வெற்றிலை தோட்டம் அப்படிங்கிற பகுதியை சார்ந்த ராஜேஷ் அப்படிங்கிற தான் அந்த பையன். ஆட்டோ ஓட்டி அவனுடைய வாழ்க்கையை வந்து ஓட்டிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட 24 வயது ஆகுது. ஆனா 16 வயதுல இருந்தே வந்து இது மாதிரியான சின்ன சின்ன திருட்டு தொழில்கள்லாம் இவன் வந்து செஞ்சுட்டு இருக்கான் அப்படிங்கிறது வந்து போலீஸுடைய விசாரணையில தெரிய வருது. 16 வயசுல முதல் முதல்ல திருட்டு பண்ணி இவன் வந்து மாட்டிக்கிறான். அதனால அவனை வந்து சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்புறாங்க. ஆனா அங்க போனவன் சீர்திருத்த பள்ளி அப்படிங்கிறது எதுக்கு? 18 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய சிறுவர்கள் இது மாதிரியான தவறுகளில் ஈடுபடும் போது அவங்கள வந்து நல்வழிப்படுத்தணும், அவங்கள வந்து நல்ல அவங்களுக்கான கைடன்ஸ் கொடுத்து அவங்கள இது மாதிரியான தப்புக்கள்லாம் பண்ணாமல் இருக்கிறதுக்கான ஒரு இடமாக தான் இந்த சீர்திருத்த பள்ளி அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் இந்த ராஜேஷ் அப்படிங்கிற பையன் சீர்திருத்த பள்ளிக்கு போனதுக்கு அப்புறமா அங்கே இருக்கக்கூடிய இன்னும் சக சிறுவர்களால் இந்த பையனோட கேரக்டர் மொத்தமாகவே மாறி போயிடுது. அங்கே போனதுக்கு அப்புறமா இன்னும் நிறைய கெட்ட பழக்கங்களை ராஜேஷ் வந்து கற்றுக்கிறான். போதை இது மாதிரியான நிறைய விஷயங்கள், நிறைய கெட்ட பழக்கங்கள் அவனுக்கு மேலும் சேருது. சீர்திருத்த பள்ளியிலேருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமா இந்த போதைக்கு அடிக்ட் ஆகியிருந்தான் இல்லையா, அதற்கு அந்த போதை தேவைப்படுறது அப்படிங்கிறதுனால அதுக்காக சின்ன சின்ன திருட்டுக்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் 16 வயசுல ஆரம்பிச்சு 24 வயசு வரைக்கும் தொடர்ந்து இது மாதிரியான திருட்டுகளை பண்ணிட்டு இருக்கான். அதனாலதான் இப்போ வரைக்கும் 36 கேஸ் வந்து அவன் மேல இருக்குது. இவனுக்கு வந்து சொந்தக்காரங்கள்ல ஒரு பெண்மணி ஒருத்தங்க இருக்காங்க, அப்பா அம்மா கிடையாது. சொந்தக்கார பெண்மணி ஒருத்தங்க தான் வந்து இவனை வந்து சீர்திருத்த பள்ளியில இருந்து இப்போ வேற ஏதாவது கேஸ் இருந்தாலோ வெளியில் எடுக்கிறது பார்க்கறது எல்லாமே வந்து அந்த பெண்மணி தான். இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம சொந்தக்காரங்களாம் யாராவது இருந்தால் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது தப்பு பண்ணால் இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா, நீ இப்படி இருக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா முன்னுக்கு வரணும், இது மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த பெண்மணி ராஜேஷ்க்கு என்ன சொல்லி வளர்த்துருக்காங்கன்னா, உங்கள் அப்பா தான் வந்து ஒன்றும் இல்லாமல் தண்டமாக போயிட்டான், நீ தான் வந்து நல்லா சம்பாதிக்கிற, இன்னும் இது மாதிரி நல்லா வந்து தொழில் பண்ணு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தவறான கைடன்ஸ் கொடுத்து இந்த பையனை வந்து இன்னும் இவனுடைய திருட்டு தொழிலுக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப ஊக்கம் கொடுத்துருக்காங்க. இதனால இந்த பையன் வந்து தொடர்ந்து இது மாதிரியான திருட்டு தொழிலில் ஈடுபட்டுட்டு இருந்திருக்கான். ஆட்டோ ஓட்டுறது அப்படிங்கிறத வந்து ப்ரொஃபஷனாக வச்சுட்டு இருக்கிறதுனால இந்த பையன் வந்து ஈஸியாக எல்லா தெருவுக்கும் போக முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பூட்டின வீடுகளை நோட்டம் விடுறதா இருந்தாலும் ஆட்டோவில் போகிறதுனால பெரிதாக வந்து யாரும் வந்து இந்த பையன் மேலே சந்தேகப்படலை, இவனை பெருசாக யாரும் கண்டுக்கல அப்படிங்கிறதுனால இந்த பையனுக்கு பூட்டின வீடுகளை வந்து நோட்டம் விடுறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாகவே இருந்தது. சமீபத்தில் சொன்னேன் இல்லையா, அந்த ஜூன் 16 ஆலப்பாக்கத்தில் நடந்த திருட்டுலையும் வந்து ஆட்டோவில் போய் பூட்டு போட்டிருந்த வீட்டை வந்து நோட்டம் விட்டு அதுக்கப்புறமா வந்து பூட்டை உடைச்சு உள்ளே போய் நகை எல்லாத்தையும் எடுத்திருக்கான். அவங்ககிட்ட இருந்து கிட்டத்தட்ட ஒரு 31 சவரன் நகை, அது போக இன்னும் கொஞ்சம் ஒரு சில வெள்ளி பொருட்கள் எல்லாத்தையும் வந்து police வந்து இப்போ வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. சீர்திருத்த பள்ளி அப்படிங்கிறது ஒரு சிறுவனுடைய வாழ்க்கையை சீர்திருத்தணும், அவனுடைய தவறுகளை வந்து இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத உணர்த்தி இதுக்கப்புறம் அவன் தப்பு பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான் சீர்திருத்த பள்ளிகள் இருக்கு. ஆனால் தவறான இது மாதிரியான நட்பு வட்டாரங்கள் மூலமாக இந்த ராஜேஷ் அப்படிங்கிற பையனுடைய வாழ்க்கை முதல்ல கெட்டு போனதுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கு. ரெண்டாவது அவனுடைய உறவுக்கார பெண்மணி. அந்த பெண்மணி உண்மையிலேயே அந்த பையன் மேல சிறந்த அக்கறை காட்டியிருந்தாங்க, அவன் மேல அக்கறை உண்மையிலே இருக்கு அப்படின்னா அவனை வந்து நல்வழிப்படுத்தி இருக்கணும். அவங்க சுகபோகமா வாழணும், அவங்களுக்கு வந்து பணம் தேவை அப்படிங்கிறதுனால இவனை வந்து அதற்கு ஒரு மூலதனமா பயன்படுத்திக்கிட்டு இந்த ராஜேஷ் அப்படிங்கிற பையனை தப்பான வழியில வழி நடத்தி இப்போ அந்த பையன் மேல பயங்கரமான நிறைய கேஸ், 36 37 கேஸுக்கு மேல அந்த பையன் மேல இருக்குது. அப்படிங்கிறப்போ ஒரு 16 வயசுல ஒருத்தன் தப்பு பண்றான் அப்படின்னா அந்த பையனை சொல்லி திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கிறவங்களே வந்து இது மாதிரியான தப்பான வழிநடத்துதல் பேர்ல ஒரு பணத்துக்காக சுகபோக வாழ்க்கைக்காக ஆசைப்பட்டு ஒரு பையனுடைய வாழ்க்கையை கெடுத்திருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த இடத்துல வந்து பெரிதாக பார்க்கப்படக்கூடிய ஒன்றா இருக்கு. சொல்லுவாங்க இல்லையா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அப்படிங்கிற மாதிரி தான். நம்ம ஒரு குழந்தைக்கு என்ன சொல்லி வளர்க்குறோமோ அதுவாக தான் அந்த குழந்தை வந்து வளரும். அப்படிங்கிறப்போ அது 16 வயசோ 18 வயசோ நல்ல விஷயங்களை அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இது மாதிரியான தவறான வழிநடத்தல்களை எந்த குழந்தைக்கும் பண்ணாம அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நல்வழிப்படுத்தக்கூடிய வகையில தான் பெரியவர்கள் இருக்கணும். இது மாதிரியான தவறான முன்னுதாரணமாக இன்னொரு நபர் வந்து நிச்சயமாக இருந்துடக்கூடாது. இப்போ அந்த பையனை வந்து ராஜேஷ் அப்படிங்கிற பையனை வந்து இப்போ police வந்து arrest பண்ணியிருக்காங்க.
அவனுடைய வாழ்க்கை நிலை குலைந்து போனதுக்கு முழுக்க முழுக்க நிச்சயமாக அந்த உறவுக்கார பெண்மணியை வந்து சொல்லலாம். இதுக்கப்புறமாச்சும் இந்த ராஜேஷ் அப்படிங்கிற பையன் திருந்தி நல்லா வாழணும். அவனுடைய வாழ்க்கை கெட்டு போனதுக்கு முழுக்க முழுக்க அந்த உறவுக்கார பெண்மணியே காரணமானது தான் இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய பேரதிர்ச்சியான சம்பவமாக மக்களிடையே பார்க்கப்படுது. நன்றி.